கோலார் தங்கவயலில் முதல் முதலாக ஆக்யூவா அண்டர் வாட்டர் டூனர் எக்ஸ்போ மற்றும் ஃபேமிலி ஃபன் ஃபேர் எக்ஸிபிஷன் மக்கள் பயன்பாட்டிற்கு துவங்கப்பட்டுள்ளது. இந்த அதிநவீன கண்காட்சி வளாகத்தில் அகில இந்திய அண்டர் வாட்டர் கண்காட்சியில் சுரங்க அமைப்பு கொண்ட மார்க்கத்தில் பலவித கண்ணை கவரும் நீர்மூழ்கி உயிரினங்கள் குதூகல ஆட்டம் போடும் காட்சிகள், குழந்தைகள் கொஞ்சி விளையாட பலவித ராட்டினங்கள், ரயில் பயணம், கொலம்பஸ், வாட்டர் போர்டு என ஜனரஞ்சக பொழுதுபோக்கு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் ஹேண்டிகிராஃப்ட் கைவினைப் பொருட்கள், உணவு வகைகள் என பலவிதமான கைவினைப் பொருட்களுடன் கண்காட்சி துவங்கப்பட்டுள்ளது. தங்கவயல் பொதுமக்கள் இதனை பயன்படுத்தி கொண்டு பலவித ஜனரஞ்சக காட்சிகள் கண்டுகளிக்க அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். இடம் கோலார் தங்கவயல், பாலகிருஷ்ணா லேஅவுட், அசோகநகர் அருகில். வாருங்கள், கண்டு மகிழுங்கள், கனவுக்குள் மிதக்குங்கள்.
ಹೊಸ ವರ್ಷ ಶುಭಾಶಯಗಳು. ಎರಡು ಸಾವಿರದ ಇಪ್ಪತ್ತೈದು ಕೆ ಜಿ ಎಫ್ ಜನಗಳು ಮತ್ತು ಕೋಲಾರ ಜಿಲ್ಲಾ ಜನಗಳಿಗೆ ನಮಸ್ ನಮಸ್ಕಾರ. ಈ ಹೊಸ ವರ್ಷ ಹುಟ್ಟಿದ ದಿವಸದಲ್ಲಿ ನಮ್ಮ ಊರಿಗೆ, ನಮ್ಮ ಡಿಸ್ಟಿಕ್, ನಮ್ಮ ಸ್ಟೇಟ್ಗೆ ಒಳ್ಳೇದು ನಡಿಬೇಕು. ಹಳೇದೆಲ್ಲ ಬಿಟ್ಬಿಟ್ಟು ಹೊಸ ಏನು ಮಾಡಬೇಕು ಅದು ಮಾಡೋಕ್ಕೆ ಎಲ್ಲರೂ ಕೋಪ್ರೇಟ್ ಮಾಡಬೇಕಾಗತ್ತೆ. ಎಲ್ಲ ಜನಗಳಿಗೂ ಧನ್ಯವಾದಗಳು. ಎಲ್ಲರೂ ನಮಸ್ಕಾರ. இந்த புது வருஷம் ஆங்கில புத்தாண்டுகள் கே ஜி எஃப் ஜனங்களுக்கு மட்டும் கோலார் மாவட்டம், கர்நாடகா ஸ்டேட் ஜனங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இந்த புது வருஷம் பிறந்த நாளில் புது விஷயங்கள் நடக்கணும். பழசெல்லாம் மறந்துட்டு புது வருஷத்தில் புது விஷயங்கள் நடந்து நல்லது நடக்கணும். என்னன்னா நம்ம கனவு நிறையா இருந்திருக்கலாம். வீடு இல்லாமல் வீடு கட்டணும், கல்யாணம் அவங்களுக்கு கல்யாணம் நடக்கணுன்றது வேண்டுதல் பிரார்த்தனைகள்லாம் இந்த புது வருஷம் நடக்கணுன்றது நம்ம கடவுள்கிட்ட எல்லாம் ப்ரேயர் பண்ணணும். அதே மாதிரி நம்ம ஊருக்கு வேண்டிய நல்லதாக நடக்க வேண்டிய விஷயங்கள் வந்து மாறணும். மாறதுக்கு வேண்டிய என்ன, நம்ம எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து நல்லதாக நடக்கிறதுக்கு நம்ம எல்லாம் கோஆப்ரேட் பண்ணி நடக்கணும். நாம் எல்லாரும் சேரணும். குடிக்கிற தண்ணி கலர் இருக்குதா, நிறம் இருக்குதா? கப்பில் குடித்தா தண்ணீர் தான், அதே கோல்டு கப்பில் குடித்தாலும் தண்ணி தான். அதனால் நம்ம எல்லாருமே மதம் ஜாதி அப்பால் பட்டு எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்பட்டு நம்ம ஊருக்கு தேவையான அத்தனை அடிப்படை வசதிகளும் எம்எல்ஏ கட்டியோ எம்பி கட்டியோ மினிஸ்டர் கட்டியோ பேசி சிஎம் சித்தராமையா வந்து இப்போ நிறையா சப்போர்ட் பண்ணுகிறார். நம்ம ஜனங்களுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. கர்நாடகத்தில் சிறப்பான ஆட்சி நடந்துருக்குது. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் கண்ட கனவுகள் எல்லாமே நினைவாக கொண்டுகிறது. நினைவு செய்து எல்லாரும் திருப்திப்படுத்தி கொடுக்கறது ஒரே தலைவர்னா அண்ணன் சித்தராமையா டி கே சிவகுமார் பண்ணிட்டு ஐயா பண்ணிட்டு இருக்காரு, டெப்டி சிஎம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சிறப்பான ஆட்சி இதனால சிறப்பாக அமைந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டு சிறப்பாக அமையணும் என்றது நம்ம எல்லாம் பிரயத்தனம் பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டால் ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒரே நாடு ஒரே திட்டன்ற மாதிரி நம்ம ஒரு நாட்டில் வந்து ஜாதி மதம் இருக்கவே கூடாது. சமத்துவ மக்களாக வாழணும். வாழ்வதற்கு நம்ம ஜீவாரத்தை கொண்டு போகணுன்றது இந்த நேரத்தில் பேசி நம்ம கோலார் தங்கவயல் மக்கள் சார்பாகவும் என்னுடைய கார்மெண்ட் தொழில் சங்கம் சார்பாகவும் என்னுடைய மதர் தெரசா அறக்கட்டளை சார்பாகவும் ஒரு சில வார்த்தைகளை பேசி இந்த ஹாப்பி புத்தாண்டு வாழ்த்தை தெரிவிப்பதோடு நான் என் பேர் ரஞ்சித் குமார். நான் போன பார்லிமெண்ட் தேர்தலில் கண்டஸ்ட் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் வர எந்த எலெக்ஷன் இருந்தாலும் மக்கள் சேவையில் எப்போ முன்னணி நிற்பேன். அது ஹாஸ்பிட்டல் விஷயத்தாலும் சரி, அது எந்த பொது விஷய சேவை இருந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, உடனடியாக நான் முன்னணி இருந்தால் அந்த பிரச்சனை சால்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி என்கிட்ட இருக்குது. என்னை எப்பவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் என்னோட கான்டாக்ட் பண்ணால் மக்கள் சேவையில் முன்னணியாக இருப்பேன். நான் பொது சேவை சமூக சேவையில் முன்னணி இருக்கிற என்னை எப்பவுமே கான்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னு கேட்டால் மக்கள் பிரச்சனை என்னுடைய பிரச்சனை என்று நான் செயல்படுவேன். நான் எனக்கு நோ ஈகோ. அதனால் ஹாப்பி கிறிஸ்ம ஹாப்பி நியூ இயர், ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நமஸ்காரம். ஜெய் கர்நாடகா, ஜெய் பாரத்.
எல்லா ஜனங்களும் ஒன்றா இருந்து நோய் நொடி இல்லாமல் வாழணும். அம்பேத்கரிசம் வாழ்க சார்.
இப்பொழுது இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒவ்வொருவரும் ஆண்டவர் இந்த கர்நாடகா மாநிலம் மூலிமா மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட சமாதானம் ஒவ்வொரு இருக்க வேண்டும் நான் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ಇವತ್ತು ಒಂದನೇ ತಾರೀಕು. ಸೊ ಎಲ್ಲರಿಗೂ ಹೊಸ ವರ್ಷದ ಶುಭಾಶಯಗಳು. ಇಡೀ ಕರ್ನಾಟಕದ ಜನತೆಗೆ, ವಿಶೇಷವಾಗಿ ವಿಶೇಷವಾಗಿ ಕ್ಯಾಸಂಬಳ್ಳಿ ಕೋಲಾರಿನ ಜನತೆಗೆ ಆ, ಹೊಸ ವರ್ಷದ ಶುಭಾಶಯಗಳು. ಸ್ವಾಮಿ ಶ್ರೀನಿವಾಸ ಸ್ವಾಮಿ ಎಲ್ಲರಿಗೂ ಆಯುಷ್ಯ ಆರೋಗ್ಯ ಎಲ್ಲರಿಗೂ ಕೊಡಬೇಕು ಅಂತ ವಿನಂತಿ ಮಾಡ್ತೀನಿ. ಸೊ ಇದು ನಾನು ತಿ- ತಿರುಪತಿ ಟಿ ಟಿ ಡಿ ಮೆಂಬರ್ ಆಗಿದ್ದೆ ಹೆಸರಾಗಿ. ಇವತ್ತು ಒಂದನೇ ತಾರೀಕು ನನಗಿಲ್ಲಿ ದೇವ್ರು ಬರ್ಸ್ಕೊಂಡು ಒಂದು ನನಗೆ ಮನಸ್ಸಿಗೆ ತೃಪ್ತಿ ಅನ್ನಿಸ್ತು. ಸೊ ಇದು ಒಂದು ಶ್ರೀನಿವಾಸ ಸ್ವಾಮಿ ಏಳನ ಬೆಟ್ಟದ ಮೇಲೆ ಇದ್ದಾರೆ ಅಂತೆ. ಸೊ ಅದನ್ನು ನನ್ಗೆ ಇವತ್ತು ಗೊತ್ತಾಯ್ತು. ಆ, ಬಹಳಷ್ಟು ಜನ ಬಂದಿದ್ದಾರೆ. ವರ್ಷಕ್ಕೆ ಒಂದ್ಸತಿ ಎರಡ್ ಸತಿ.
ಕೆ ಸಿ ರೆಡ್ಡಿ ಅವರು ದೇವಸ್ಥಾನ ಪುರಾತನ ಕಾಲದ ದೇವಸ್ಥಾನ.
ಸೊ ನನಗೆ ಇಲ್ಲಿ ಬಂದ್ಮೇಲೆ ತ- ಬಹಳಷ್ಟು ಜನ ನಮ್ಮ ಪರಿಚಯದವರೆಲ್ಲ ಹೇಳಿದ್ರು, ಕೆ ಸಿ ರೆಡ್ಡಿ ಅವ್ರು ಇದ್ದಾಗ್ಲೂ ಈ ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಬಂದು ಪೂಜೆ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೋದ್ರು ಅಂತೆ.
ಸೊ ಇವತ್ತು ಒಂದನೇ ತಾರೀಕು ನನ್ಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲದೇನೆ ಬೆಳಿಗ್ಗೆ ನಾನು ಇಲ್ಲಿ ಬಂದಿರೋದು ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ. ನನಗೆ ತುಂಬ ಸಂತೋಷ ಅನ್ನಿಸ್ತಿದೆ. ಇವರೆಲ್ಲ ನನ್ನನ್ನು ಕರೆದಿದ್ರು, ಬಟ್ ದೇವ್ರು ಇವತ್ತು ನನ್ನನ್ನು ಇಲ್ಲಿ ಅವರ ನೇತೃತ್ವದಲ್ಲಿ ಬರ ಬರ್ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ. ಸೊ ಅದು ಬೇರೆ ದೇವ್ರನ್ನ ಒಂದು ಮೂರು ಸುತ್ತು ಸುತ್ತಿದ್ದೀನಿ ಎತ್ಕೊಂಡು, ಮನ್ಸಿಗಂತೂ ಬಹಳ ಸಂತೋಷ. ಸೊ ಪ್ರತಿಯೊಬ್ಬರು ಈ ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಒಂದನೇ ತಾರೀಕು ಬಂದು, ಯಾಕಂದ್ರೆ ಎಲ್ಲರೂ ತಿರುಪತಿಗೆ ಹೋಗೋಕೆ ಕಷ್ಟ, ಇದನ್ನು ಏಳು ಬೆಟ್ಟದ ಮೇಲೇನೆ ಅಂತ ವಿಶೇಷವಾಗಿ. ಸೊ ಎಲ್ಲರೂ ತಿರುಪತಿಗೆ ಹೋಗದೆ ಆಗಿರೋ ಕಾರಣಗಳಿರುತ್ತೆ. ಸೊ ಹಂಗಾಗಿ ಇಲ್ಲೂ ಅಟ್ಲೀಸ್ಟ್ ಬಂದು ನೀವು ನಿಮ್ಮ ದೇವರಲ್ಲಿ ಆಶೀರ್ವಾದವನ್ನು ಪಡೀರಿ ಅಂತ ವಿನಂತಿ ಮಾಡ್ತೀನಿ.
ಮೇಡಮ್, ಇದು
ನಾನು ನನ್ನ ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಾರ್ಟಿ ಕೆ ಸಿ ರೆಡ್ಡಿ ಅವರು ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷದನ್ನ ಸಾವಿರದ ಒಂಬೈನೂರ ಅರವತ್ನಾಲ್ಕರಿಂದ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಅವರೇ ಪ್ರೆಸಿಡೆಂಟ್ ಆಗಿದ್ರು ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷಕ್ಕೆ. ಸೊ ಹಂಗಾಗಿ ನಾನು ಒಬ್ಳು ಅಸಿಸ್ಟೆಂಟ್ ಪ್ರೊಫೆಸರು. ಎಲ್ಲರೂ ಓದಿರೋರು ಬರ್ಬೇಕು ಪಾಲಿಟಿಕ್ಸ್ಗೆ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ ರಾಜಕಾರಣಿಗಳಿಗೆ. ಸೊ ಹಂಗಾಗಿ ನಾನು ಬಂದಿದ್ದೀನಿ. ಸೊ ಅವ್ರದ್ದು ಒಂದು ಕಲ್ಪಿಸ್ಕೊಂಡು ಈ ಪಾರ್ಟಿ ಕಾಂಗ್ರೆಸ್ ಅಥವಾ ಪೊಲಿಟಿಕಲ್ ಪಾರ್ಟಿ ಅಂದ್ರೆ ಅಷ್ಟು ಸುಲಭ ಅಲ್ಲ. ಸೊ ಬೇರೆ ಬೇರೆ ಲಾಬಿಗಳೇ ನಡೆಯುತ್ತೆ. ಸೊ ನನಗೆ ನನ್ನ ಶ್ರೀನಿವಾಸ ಸ್ವಾಮಿ ಒಂದಿನ ಬೇಕು ಅಂದ್ರೆ ಎತ್ಕೊಳ್ಳಮ್ಮ ಅಂತ ಹೇಳಿದ್ರು. ಸೊ ಅವತ್ತಿನ ದಿನನೇ ಸ್ವಾಮಿ ನನ್ನ ಕೈಗೆ ಬಂದ್ರು. ಸೊ ನಾನು ಕೇಳಿದ ದಿನ ಸ್ವಾಮಿ ಕೈಗೆ ಬಂದ್ರು. ಅದಾದ ನಂತರ ನಾನು ಎಸ್ ವಿ ಬಿ ಸಿ ತಿರುಮಲದ ಡೈರೆಕ್ಟರ್ ಆದೆ. ಸೊ ಹಂಗಾಗಿ ನಾನು ಮೂರು ವರ್ಷದಿಂದ ಸ್ವಾಮಿ ಎಲ್ಲಿ ಹೋದ್ರೂ ನನ್ನ ಜೊತೆಲೇ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ತೀನಿ.
ಮೇಡಮ್ ಈಗ ಕೆ
ಒಂದು ನಾಲ್ಕು ವರ್ಷದ ಹಿಂದೆನೆ ಶ್ರೀನಿವಾಸ್ ಗೌಡರು ಎಮ್ ಎಲ್ ಎ ಆಗಿದ್ರು ಕೋಲಾರಲ್ಲಿ. ಸೊ ಅವ್ರಿಗೆ ಕೇಳಿದ್ದೆ, ಅವ್ರು ನಾನು ಆಲ್ರೆಡಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀನಮ್ಮ ಒಂದು ಸ್ಟ್ಯಾಚ್ಯೂ ಅಂದ್ರು. ಇವತ್ತು ಸಹ ರೆಡಿಯಾಗಿದೆ. ಅವ್ರಿಗೆ ಒಂದು ಲಕ್ಷ ಕೊಟ್ಟು ನಾನು ಬರ್ಮಾಡಿಸ್ಕೋಬೇಕು, ಎಲ್ಲಿಡ್ಬೇಕು ಅಂತ ಯೋಚನೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಕೆ ಸಿ ರೆಡ್ಡಿ ಅವರು ಕ್ಯಾಸಂಬಲ್ಲಿ ಅಷ್ಟೇ ಸೀಮಿತವಾಗಿರ್ಲಿಲ್ಲ, ಕೋಲಾರ, ಚಿಕ್ಕಬಳ್ಳಾಪುರ ಆಗಿದ್ದೆಲ್ಲ ಒಂದು ಡಿಸ್ಟ್ರಿಕ್ಟ್ ಆಗಿತ್ತು. ಸೊ ಹಾಗಾಗಿ ಕೋಲಾರ ಎಲ್ಲಾದ್ರೂ ಸೆಂಟರ್ ಪ್ಲೇಸ್, ನಮ್ಮ ಎಂಟ್ರೆನ್ಸ್ ಇಂದ ಬರುವಾಗ, ಬೆಂಗಳೂರಿಂದ ಕೋಲಾರ್ಗೆ ಎಂಟ್ರೆನ್ಸ್ ಬರುವಾಗ ಅದು ಕೋಲಾರದ ಇತಿಹಾಸ, ಕೋಲಾರದ ಹೆಮ್ಮೆ ಕೆ ಸಿ ರೆಡ್ಡಿ ಆಗಿರೋರು. ಸೊ ಅವ್ರದ್ದು ಅಲ್ಲೇ ಎಲ್ಲಾದ್ರೂ ಮೇನ್ ರೋಡಲ್ಲೇ ಇರಬೇಕು ಅಂತ ವಿನಂತಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S N Music Net.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.